மணிமேகலை, மணிமேகலை, உள்ள வா. இதான் என்னோட Bed room பாரு. வாவ், வண்டர்ஃபுல், ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குக்கா. வாவ், எப்படி இதெல்லாம் இங்க சரி பண்றீங்க? இந்த ரூமை 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரியே இருக்கே. அக்கா, உங்களை என்னமோ நினைச்சேன், இவ்ளோ அழகா Bed room வச்சிருப்பீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கலக்கா. Thank you, thank you Manimekalai. நல்லா இருக்கா? நான் எப்பயுமே நான் ரூம் அழகா தான் வச்சிருப்பேன். பாரு எவ்வளவு ஹைட்டா இருக்கு பாரு, எவ்வளவு அழகா வச்சிருக்கேன் பாரு. எப்பயுமே ரூமை தொடச்சிட்டே இருப்பேன், யாரையும் உள்ளார விட மாட்டேன். நான் மட்டும் தான் ரூம்குள்ளார இருப்பேன். எப்பயுமே எனக்கு கிளீனா இருக்கிறது எனக்கு பிடிக்கும். எப்பயுமே சுத்தம் பண்ணி வச்சுட்டே தான் இருப்பேன் நான். புதுசா ஏதோ ரூம் ஓபன் பண்ண மாதிரியே இருக்கா? அக்கா சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப சூப்பரா இருக்கு. எனக்கு என்ன சொல்றதுனே எனக்கே தெரியலக்கா. இந்த அளவுக்கு கூட ரூமை சுத்தமா வச்சிருக்க முடியுன்றது உங்களை பார்த்ததாங்க எனக்கு தெரியுது. எப்படிக்கா இதெல்லாம்? எனக்கே பொறாமையா இருக்கு. நான் கூட எங்க வீட்டுல ரூம், எனக்கு தனியா Bed room இருக்கு. ஆனா இந்த அளவுக்கு நான் கிளீனா வச்சிருக்க மாட்டேன். நீங்க என்னென்ன எல்லாமே தொடச்சி வச்சிருக்கீங்க, சூப்பரா இருக்கா. என்ன இவ்ளோ மேக்கப் ஐட்டம்லாம் வச்சிருக்கீங்க? ஏன் மணிமேகலை, ஏன் நீ சுத்தமா வச்சிருக்க மாட்டியா? நீ நம்ம இடத்த நாம தான் சுத்தமா வச்சிருக்கணும். அதான் என்னோட பாலிசி. இப்ப இல்ல, சின்ன வயசுல இருந்தே சரி, எப்பயுமே எனக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுத்தாலும் சரி, எனக்கு ஒரு தனியா ஒரு இடம் கொடுத்தாலும், எதை செய்ய சொன்னாலும் சரி, அழகா எந்த ஒரு அது வந்து பாக்குறதுக்கு கேவலமா இல்லாம யாரும் எதுவும் சொல்லாத அளவுக்கு சூப்பரா வச்சுப்பேன். எப்பயுமே என் ரூமுக்கு யார் வந்தாலுமே எப்பயுமே இதே நீ சொல்ற பாரு இதே வார்த்தை தான் சொல்லுவாங்க. அங்க நாங்க வாடகை வீட்டுல இருந்தாலும் அப்பயும் சரி இங்கேயும் சரி எப்பயுமே அழகா வச்சுப்பேன் நான். எனக்கு அது மாதிரி கச்சா மச்சான்னு போட்டு வச்சிருந்தாலே எனக்கு பிடிக்காது. சில பேர் அப்படிதான் போட்டுப்பாங்க. நான் ஒவ்வொன்றையும் தனித்தனியா ஒவ்வொரு இடத்துல அடுக்கி வச்சிருவேன் நான். எப்ப எது வேணுமோ நம்ம ஈஸியா எடுத்துக்கலாம் பாத்தியா, அதுக்காக தான். அக்கா என்னக்கா கீழே விதவிதமா ஹேண்ட் பேக்லாம் வச்சிருக்கீங்க, கலர் கலரா இருக்கு, மேல வந்து பாக்ஸ் எல்லாம் இருக்கு, இதெல்லாம் என்னது இதெல்லாம்? மணிமேகலை என்ன நீ புதுசா பாக்குற மாதிரி பேசுற? ஏன் இந்த மாதிரிலாம் நீ தனித்தனியா வச்சிருக்க மாட்டியா? கீழே வந்து அந்த ரோ வந்து ஹேண்ட் பேக்லாம் வச்சிருப்பேன். எப்பயுமே வந்து நான் வந்து ஒன்னு ஒண்ணுத்துக்கு எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரி ஹேண்ட் பேக் எடுத்துட்டு போக மாட்டேன். நம்ம என்ன சேரீ கட்டுறோமோ அதுக்கு மேட்சா இல்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக எடுத்துட்டு போவேன். அப்பப்ப நான் ஹேண்ட் பேக் வாங்குவேன். அதெல்லாம் கீழே தனியா வச்சிருக்கேன் பாரு. அதுக்கு மேல அந்த பாக்ஸ்லாம் நான் கேட்டாலும் ஜுவல்லரி பாக்ஸ், அதை தனித்தனியா ஒரு செட்டு கம்மல் நகை அதெல்லாம் ஜோடியா இருக்கிற மாதிரி தனித்தனியா வச்சுப்பேன். ஐயோ எப்பா தனித்தனியா பேக் எடுத்துட்டு போவீங்களா? எங்க வீட்ல எனக்கு ஒரே ஒரு பேக் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு பேக் தான் நான் எல்லா இடத்துக்குமே எடுத்துட்டு போனேன் நானு. எனக்கு அப்பப்ப ஆசையா இருக்கு விதவிதமா எடுத்துட்டு போலான்னு. என்ன பண்றது, ஒண்ணு தான் வாங்கி கொடுப்பாங்க, இதையே எடுத்துட்டு போ போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் பழசாகி அப்புறம் கிழிஞ்சதுக்கு அப்புறம் தான் வேற பேக் வாங்குவோம். நீங்க என்னன்னா தனித்தனியா பர்ஸ் தனியா வச்சிருக்கீங்க, ஹேண்ட் பேக். ஐயோ என்னால என்ன சொல்றதுனே தெரியலையே. இந்த மாதிரிலாம் நானும் வச்சிருக்கணும் ஆசைப்படுவேன், ஆனா எங்க வீட்டுல வாங்கி தர மாட்டாங்க. என்ன மணிமேகலை நீ மானு என்னென்னமோ பேசிட்டு போவோம். உன் முகத்தை பார்த்தாலே இவ்வளவு சந்தோஷமா இருக்குதெல்லாம் பார்த்து எனக்கே புள்ள இருக்குது மணிமேகலை. அக்கா சேரி தனியா வச்சிருக்கீங்க, மேக்கப் ஐட்டம்லாம் தனியா வச்சிருக்கீங்க, மேக்கப் ஐட்டத்துல இவ்வளவு ஐட்டம் வச்சிருக்கீங்க. இவ்வளவு கூட என்கிட்ட கிடையாது தெரியுமா? நான் சிம்பிளா வச்சிருப்பேன் நானு, அதை வச்சு ஏதோ ஓட்டிட்டு கிடக்குறேன். நீங்க என்னன்னே இதெல்லாம் தெரியலையே, என்னக்கா ஐட்டம் இதெல்லாம்? மேக்கப் ஐட்டமே இவ்வளவு வச்சிருக்கீங்க, பீரோலையும் வச்சிருக்கீங்க, அங்க கபோர்ட்ல வச்சிருக்கீங்க. ஐயோ அக்கா என்னக்கா இவ்வளவு க்ரீம் வச்சிருக்கீங்க? நான் ஒன்னே ஒன்று தான் வச்சிருக்கேன். அதையும் குளிச்சுட்டு வந்து சும்மா அப்ளை பண்ணிட்டு அப்படியே பவுடர் அடிச்சுப்பேன். மற்றபடி இவ்வளோ க்ரீம்லாம் நான் பார்த்துருக்கேன். நிறைய பேர் வச்சிருப்பாங்க, ஆர்டிஸ்ட் அந்த மாதிரி கொஞ்சம் பேர்லாம் வச்சிருப்பாங்க பணக்கார வீட்டில். நீங்க என்ன இவ்வளோ க்ரீம் வச்சிருக்கீங்களா? என்ன க்ரீம் இதெல்லாம்? அதுவா மணிமேகலை, நாம குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று போட்டு க்ரீம் பூசிட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு வந்து திரும்ப வந்து ஃபேஸ் வாஷ், அதுக்கு ஒரு க்ரீம், அப்புறம் சன்ஸ்கிரீனு, அப்புறம் பிரைட்டா இருக்கிறதுக்கு, நைட்ல தடவிட்டு படுக்கிறதுக்கு, அந்த மாதிரி வீக்லி ஒன் டைம் தடவுனா கொஞ்சம் பிம்பிள்ஸ் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் மறையிறது, அப்படியே விதவிதமா வாங்கி வச்சிருப்பேன் நான். எனக்கு இந்த மேக்கப் ஐட்டம் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? அதனால தான் இவ்வளோ வாங்கி வச்சிருக்கேன் நான். விதவிதமா என்னென்ன ஐட்டம் என் கண்ணுக்கு படுதோ அதெல்லாம் வாங்கி வச்சிருவேன் நான். மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் விற்கல, அந்த கடைக்கு போவேன், எல்லாமே வாங்கிடுவேன் நான். என்னென்ன ஐட்டம் இருக்கோ சென்ட் முத கொண்டு, இது அந்த பாலிஷ் பண்றோம்ல, நெயில் பாலிஷ், அது கலர் கலராக வாங்கி வச்சுப்பேன். நிறைய ஐட்டம் வச்சிருக்கேன். அந்த பீரோல இன்னொரு பக்கம் அதெல்லாம் தான் இருக்கும். அக்கா நீங்க சொல்ல சொல்ல எனக்கு இவ்வளவு ஐட்டம் இருக்குதான்னு ஒரே மலப்பா இருக்குதுக்கா. ஐயோப்பா, எனக்கு ஏதாவது ஒரு க்ரீம் கொடுங்க, அப்ப நான் பூசிக்கிற மாதிரியே. இந்த நேரத்துக்கு என்ன க்ரீம் பூசிக்கலாம்? மணிமேகலை, நீ நினைக்கிற மாதிரி எந்த க்ரீம்னாலும் எடுத்து பூசிக்க கூடாது. அதுக்குன்னு ஒரு நேர காலம் இருக்குது. அப்புறம் வந்து ஒரு ஸ்கின் இருக்குல்ல, ட்ரை ஸ்கின், ஆயில் ஸ்கின், அந்த மாதிரி ஒரு ஸ்கினுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து அந்த மாதிரி க்ரீம்லாம் போடணும். நீ மானு எல்லாத்தையும் போடக்கூடாது, புரியுதா? என்னோட ஸ்கிரீனுக்கு என்னவோ அதை தான் நான் போடுறேன். ஓ, இது வேற இருக்கா? ஸ்கின் பார்த்து தான் போடணுமா? அப்ப எனக்கு வந்து ஆயில் ஸ்கின்னு, அந்த அதுக்கு போடுற மாதிரி ஏதாவது வச்சிருக்கீங்களா க்ரீமு? ஓ, உனக்கு ஆயில் ஸ்கின்னா? எனக்கு வந்து ட்ரை ஸ்கின்னு, அதனால எனக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே வாங்கி வச்சிருக்கேனே. ஆயில் ஸ்கிரீனுக்குலாம் நான் வாங்கி வச்சுக்கலையே. அக்கா அதான் பீரோல ஒரு கண்ணாடி இருக்குல்ல பெருசா, அப்புறம் என்ன இங்க தனியா ஒரு கண்ணாடி வச்சு அதுல சீப்பு வச்சிருக்கீங்க? இது எதுக்கு தனியா? அதுலயே முகம் பாத்துக்கலாம்ல. அதுவா மணிமேகலை, இப்ப அந்த பீரோல இருக்குல்ல, அந்த அந்த கண்ணாடியில பார்க்கணும், போயிட்டு அங்க நின்னுட்டே பார்க்கணும். அது இங்க ஒரு கண்ணாடி வச்சுன்னா நாங்க கட்டில் மேலே உட்காந்து ஏதாவது ரொம்ப நேரம் ஏதாவது மேக்கப் பண்ற மாதிரி இருந்தா கிட்டக்க பார்த்து பொறுமையா பண்ணலாம்ல, அங்க போனா நின்னுட்டே இருக்கணும். அதான் அங்க பக்கத்துலயே ஒண்ணு வச்சிருக்கிறேன். ஓஹோ, எல்லாமே ஒரு காரணத்துக்காக தான் வச்சிருக்கீங்களா? அதானே நீங்க இவ்வளவு அழகா எல்லாத்தையும் தனித்தனியா வச்சிருக்கும் போதே தெரியும் ஏதோ காரணம் இருக்குன்னு. சரி, அப்புறம் என்ன சாரி, சுடிதாரு, இந்த மாதிரி தாவணி பாவாடை அப்படின்னு விதவிதமா நிறைய ட்ரெஸ் வச்சிருக்கீங்களா என்ன? இவ்வளவு ஐட்டம் தனித்தனியா வச்சிருக்கேன். நீங்க வந்து எங்க வீட்டுல வந்து நான் கொடுத்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு சிம்பிளா இருந்தீங்களா? ஆமா மணிமேகலை, அங்க வந்து இருந்தப்ப எனக்கு கொஞ்சம் சங்கட்டமா தான் இருந்தது. நிறைய மேக்கப் ஐட்டம் போட்டு ட்ரெஸ் எல்லாம் விதவிதமா போட்டு பூலாம் அது இதுக்கு தகுந்த மாதிரி நிறைய வச்சுக்கிட்டு இருப்பேன். அங்க வந்தப்ப கொஞ்சம் இதா தான் இருந்தது. பரவாயில்ல, ஆனா உன் ட்ரெஸ் நல்லா தான் இருந்தது, எனக்கு நிறைய சூட் ஆச்சு. நீ நல்லா இருக்க ட்ரெஸ்ஸை பார்த்தானே எனக்கு கொடுத்த, எனக்கு அதுவும் நல்லா தான் இருந்ததுமா. அக்கா இது என்னக்கா அங்க போட்டோ எல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க? இதெல்லாம் இப்படி போட்டோ ஷூட் போயிட்டு கடையில போய் எடுத்ததா இதெல்லாம்? ஆமா மணிமேகலை, எப்படியா எனக்கு போர் அடிக்கிற மாதிரி இருந்துன்னு வச்சுக்க, ஏதாவது ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட்டு சூப்பர் சூப்பர் கலெக்ஷனா இருக்கும்ல, அதான் எடுத்து போட்டு கொஞ்சம் மேக்கப் போட்டு போயிட்டு போட்டோ ஷூட்டுக்கு போயிட்டு அங்க போட்டோ எடுத்து வந்து இந்த மாதிரி ஃப்ரேம் பண்ணி வச்சுப்பேன். இந்த மாதிரி நிறைய போட்டோ எடுத்து வச்சிருக்கேன் நானு. இப்போ இந்த ரூம்ல கொஞ்சம் தான் மாட்டி வச்சிருக்கேன் நானு. அங்க வந்து வாடகை வீட்டுல இருந்தேன், அங்க அது பெரிய ரூம், அங்க நான் நிறைய போட்டோ வச்சிருந்தேன். இங்க வந்து சின்னதா இருக்கனால ஒரு 3 மட்டும் வச்சிருக்கேன் நானு. ஓஹோ சரிக்கா, அங்க மேல ஒரு போட்டோ இருக்கு, சைடுல ஒரு போட்டோ இருக்கு, அது ரெண்டும் சிம்பிளா இருக்கு பேக்ரவுண்ட். இங்க கீழே என்ன இவ்ளோ டெக்கரேஷனோட இருக்கு, இதெல்லாம் அப்படி எடிட்டிங்கா?
ஆமா மணிமேகலை, அந்த கடையில தான் அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். எப்பயுமே சிம்பிளா இருக்கா பேக்ரவுண்டு. அந்த கேமராக்காரர்கிட்ட சொன்னேன், என்ன இது பேக்ரவுண்ட் ஏதாவது சேஞ்ச் பண்ணலாம், அழகா போடுங்க அப்படின்னு சொன்ன மாதிரி அவர் அந்த கடல் உள்ளார இருக்க மாதிரி அந்த ஒரு பூ மாலை சுத்திட்டு இருக்க மாதிரி ஒரு மாதிரி சூப்பரா பண்ணி கொடுத்தாரு. நல்லா இருந்தது. அதான் அந்த போட்டோ உங்க வச்சிருக்கேன். இந்த மாதிரி நிறைய வித்தியாச வித்தியாசமா எடுக்கலாம்னு இருக்கேன் நான். இதுக்கப்புறம் தான் எடுக்கணும். ஆ சூப்பரா இருக்கு, வெரி வெரி நைஸ். இவ்வளவு எடிட்டிங் பண்ணிருக்காங்க அழகா. அது உங்களுக்கு இந்த பேக்ரவுண்டு வாவ் செம சூப்பர். அக்கா நீங்க இவ்வளவு தூரம் பார்த்து பார்த்து செய்றீங்களா, நீங்க பேசாம பியூட்டி பார்லர் ஆரம்பிச்சிடலாமே. நீங்க அதெல்லாம் பண்ணா உங்களுக்கு இது மேல ஆர்வம் நிறைய இருக்குன்றது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. அப்ப நீங்க பியூட்டி பார்லர் ஆரம்பிச்சா எல்லாரும் வருவாங்க, அது உங்களுக்கு ஒரு வேலை மாதிரி இருக்குன்னா செய்யலாம்ல. மணிமேகலை, நீ சொல்றதுக்கு முன்னாடியே எனக்கு இதெல்லாம் எப்பயோ தோணிருச்சு. எனக்கு எப்பல இருந்தே பியூட்டி பார்லர் ஆரம்பிக்கணும் ஆசை எனக்குள்ள இருக்குதா. இருந்தாலும் நாங்க வாடகை வீட்டுல இருந்தால வாடகை வீட்டுல எப்படி நம்ம செய்ய முடியும் சொல்லு. இப்பதானே இங்க வந்திருக்கோம், இதுக்கப்புறம் ஒரு இடம் தேர்ந்தெடுத்து அதுக்கப்புறம் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன் நானு. ஆரம்பிக்கிறப்ப சொல்றேன், நீ வா. கண்டிப்பா, நான் இல்லாமலையா? நீங்க ஃபர்ஸ்டா என்னதான் கூப்பிடணும், நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட மேக்கப் போட்டுப்பேன். அந்த மேக்கப் போட்டு நான் அப்படியே போட்டோ ஷூட் போய் எடுக்கிறதா எனக்கு முதல் வேலையை. நீங்க கண்டிப்பா என்கிட்ட சொல்லணும், மறந்துடக்கூடாது. சரி சரி, சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். அக்கா இந்த வீடு என்ன பெரிய வீடா? ரொம்ப பெருசா இருக்கும் போலே. காம்பவுண்ட் போட்டு ரொம்ப இதா இருந்தது அங்க வாசலே. அதுக்கப்புறம் பார்த்தா நிறைய ரூம்லாம் போற மாதிரி இருக்கு. பின்னாடி வேற ஏதோ வீடுலாம் இருக்கு போல. பெரிய வீடு அதெல்லாம்? ஆமா மணிமேகலை, பெரிய வீடு தான். இவ்வளவு பெரிய வீட்டுல இல்லாம வாடகை வீட்டுல ஏன் இருந்தோம் நீ யோசிப்ப கரெக்டா? நாங்க அது ஒரு காரணமா தான் அங்க இருந்தோம். சரி இங்கே இருந்தா சரிப்பட்டு வரோம்னு சொல்லிட்டு தான் அங்க இருந்தோம். அப்ப அங்க சரிப்பட்டு வரலாம்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டோம். வீடுலாம் பெரிய வீடு. நான் உனக்கு சுத்தி காமிக்கிற மாதிரி. நீ இன்னைக்கு நாள் ஃபுல்லா சாயந்தரம் வரைக்கும் சாப்பிட்டுட்டு திரும்ப சுத்தி காமிக்கிறவா. பின்னாடி மாட்டு கொட்டாலாம் இருக்குது, எங்க மாடு ஆடு எல்லாம் இருக்குது. நீ வா, உனக்கு அதை எல்லாத்தையும் நான் காமிக்கிறேன். கண்டிப்பா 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 இந்த வீட்டை சுத்தி பார்த்துட்டு போறது என்னோட ஃபர்ஸ்ட் வேலையே. சரி மணிமேகலை, உங்ககிட்ட கேட்கலாமா வேணாமா தெரியல. சரி இருந்தாலும் கேட்கறேன். இங்க என்ன சும்மா பார்க்க தான் வந்தீங்களா? உங்க அண்ணன் ஏதாவது சொன்னாப்லையா உங்ககிட்ட? சும்மா என்ன பார்க்கறதுக்கு எவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க? ஆமா, உங்களை பார்க்க தான் வந்திருக்கோம். ஏன் எங்க அண்ணன் ஏதாவது சொல்லியிருப்பாப்லையான்னு நினைக்கிறீங்களா நீங்க? இல்ல இல்ல, ஏதாவது சொன்னாப்லையான்னு கேக்குறேன் நானு. எங்க அண்ணன் என்கிட்ட ஏதாவது சொன்னாரா சொன்னாரா கேட்கும்போது ஏதோ வந்து ஏதோ உங்களுக்குள்ள ஏதோ ரகசியமா ஏதோ விஷயம் வச்சிருந்தா அதை என்கிட்ட சொல்லிட்டாரோன்னு கேக்குற மாதிரி இருக்கு. என்னக்கா சொல்லுங்க. ஏ இல்ல இல்ல, சும்மா தான் சொன்னேன் நானு. நீ ஏன் ஏதோ ஏதோ நீ மானு ஏதோ பேசுற? ஒண்ணும் இல்ல, சும்மா தான் கேட்டேன் நானு. ஏதோ சொல்லிட்டு வந்தாப்லன்னு கேக்குறேன். அதுதான்க்கா நானும் கேக்குறேன், என்ன சொல்லியிருக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க நீங்க? அத சொல்லுங்க. ஐயோ, உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டா நீ வா நோண்டி நோண்டி திரும்ப திரும்ப என்ன கேள்வி கேட்டுனே இருக்கிற. சும்மா தான் கேட்டேன், விடு. வா நம்ம வேற இடத்த போய் பாப்போம். சரி, உங்க வாயாலே நீங்க சொல்லுவீங்கன்னு பாக்குறேன், நீங்க சொல்ல மாட்டீங்க. அப்ப நான் தான் திரும்ப சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னது, ஏன் வாயால நான் சொல்லணும்னு எதிர்பார்க்கறியா? அப்படி சொல்லாம நீ ஏன் உன் வாயால சொல்ல போற? என்ன விஷயம்? என்ன புதிர் வச்சு பேசுற? யாருக்கா? யாரு யாரு புதிர் வைக்கிறா? நீங்க புதிர் வச்சு பேசுறீங்களா இல்ல நான் புதிர் வச்சு பேசுறேனா? நீங்க தான் என்னவோ மனசுக்குள்ள நினைச்சிட்டு எங்க அண்ணன் என்கிட்ட சொன்னாரான்னு கேட்டீங்க. இப்ப என்ன நான் புதிர் வச்சு பேசுறேன்றீங்களா?
மணிமேகலை, ஒண்ணும் இல்ல, உங்க அண்ணன் ஒரு விஷயம் என்கிட்ட சொல்லியிருந்தாப்ல, நான் அது வந்து வேண்டாம் அதெல்லாம் ஒத்து வரான்னு சொல்லியிருக்கேன் நானு. அந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னாரான்னு கேக்குறேன். உனக்கு தெரிஞ்சதுன்னா வெளிப்படையா பேசிடு, ஓகேவா? நீ ஏன் மறைக்கிற? நீ பேசுறத பார்த்தா உனக்கு தெரியும் தான் நினைக்கிறேன் நான். சொல்லு, உங்க அம்மா கிட்ட சொல்லி சொன்னாரா சூர்யா? ஆமாங்கா, சூர்யா சொன்னார் தான். என்கிட்ட எங்க அம்மா கிட்டே சொல்லியிருக்காரு இந்த மாதிரி. உங்ககிட்ட பேசினார்ல அந்த விஷயத்த சொல்லியிருக்காரு தான். ஏய் மணிமேகலை, இப்பதான் சொன்னேன், ஏன் இருந்தாலும் உனக்கு தெரிஞ்சதுன்னா வெளிப்படையா பேசுன்னு சொல்றேன். இங்க பெட்ரூம் உள்ளார தானே இருக்கா, வெளியா இருக்கா, யாரும் கேட்க மாட்டாங்க, வெளிப்படையாவே சொல்லு. அக்கா அதான் எங்க அண்ணன் உங்களை விரும்புறேன்னு சொல்லியிருந்தாருல, அதான் என்கிட்ட சொல்லி பொண்ணு கேட்கறதுக்கு தான் என்னையும் எங்க அம்மாவையும் இப்ப அழைச்சிட்டு வந்திருக்காரு சூர்யா. மணிமேகலை, என்ன சொல்ற? நீங்க மூணு பேரும் இப்ப என்ன பொண்ணு கேட்க தான் வந்திருக்கீங்களா? ஆமா, ஏன் நீங்க ஷாக் ஆவறீங்க இப்ப? உங்களை பொண்ணு கேட்க தான் வந்திருக்கோம் நாங்க. மணிமேகலை, உங்க அம்மா கிட்ட போயிட்டு ஒன்னடியா போயிட்டு எங்க அத்தை கிட்ட எங்க அம்மா கிட்ட இதை பத்தி பேசணும்னு சொல்லி தடு. ஏன் தடுக்க சொல்றீங்க? இவ்வளவு தூரம் கிளம்பி வந்திருக்கோம், நீங்க என்ன பேச அந்த விஷயத்தை தடுக்க சொல்றீங்க? ஏன் தடுக்க சொல்றீங்க? மணிமேகலை, சொன்னா கேளு. நான் அப்பவே சொன்ன சூர்யா கிட்ட இந்த மாதிரி வந்து எதையும் பேசாதீங்க, இந்த பேச்சை விட்டுருங்க நான் சொல்லியிருந்தேன். உங்ககிட்ட எல்லார்கிட்டயும் சொல்லி என்ன பொண்ணு கேட்க வந்திருக்கீங்க நீங்க. இந்த மாதிரி தெரிஞ்சதுன்னா நான் அப்பயே உங்களை அனுப்பியிருப்பேன். நானு போயிட்டு ஒன்னடியா போயிட்டு சொல்லு, உங்க அம்மா கிட்ட வந்து எங்க அத்தை கிட்ட எங்க அம்மா கிட்ட பேசணும்னு சொல்லி, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. எங்க அத்தை வந்து இதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, தேவையில்லாம பிரச்சனை வேணாம். மணிமேகலை சொல்றது கேளு. அக்கா நீங்க ஏன் பயப்படுறீங்க? பொண்ணு கேட்கறதுன்றது சாதாரண ஒரு விஷயம் தான். கேட்டு பார்த்தா கொடுத்தா ஓகே, கொடுக்கலன்னா அதுக்கப்புறம் நாம என்னன்னு பாத்துக்க வேண்டியதான். இதுல என்ன இருக்கு? நாங்க நிச்சயதார்த்தமா பண்ண வந்திருக்கோம், பொண்ணு கேட்க தானே வந்திருக்கோம். ஒரு வார்த்தை சொல்லி பாக்குறோம். உங்க வீட்டுல ஒத்துக்கிட்டா சரி, ஒத்துக்கலாம் விட்டுருங்க. உங்களுக்கு இதுல ஏதாவது பிடிக்காம இருக்கா? மணிமேகலை, எனக்கு பிடிக்குது பிடிக்கலன்றது அடுத்த விஷயம். இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் வேணாம்னு சொல்லியிருக்கேன் நானு. நீ ஐயோ இது புரிஞ்சிக்கவே மாட்டீங்களே. நான் என்ன சொல்லியிருக்கேன் தெரியுமா? எங்க வீட்டுல இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் வேணாம், இந்த மாதிரி வந்து சரவணுக்கு எங்க மாமா இருக்கால, அவர் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து என்னோட கல்யாணத்தை பத்தி நான் யோசிப்பேன். அது வரைக்கும் எந்த கல்யாணத்தை பத்தி எனக்கு யோசிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டேன் நான் தெளிவா. அந்த மைண்ட் செட்ல தான் நான் இப்பவும் இருக்கேன், புரியுதா? எங்க மாமா கல்யாணம் ஆகட்டும், அவர் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என்னோட கல்யாணத்தை பத்தி நான் யோசிப்பேன். ஏன்னா எங்க மாமா கடைசி நேரத்துல கூட அந்த பொண்ணு ரம்யாவை கட்டிக்காம போனதுக்கு அப்புறம் நான் கூட திரும்ப எங்க மாமா கூட சேருவேன். அதுக்கு தான் நான் எந்த சிந்தனையும் மைண்ட்ல ஏத்திக்காம ஃப்ரீயா இருக்கேன். நீங்க என்னன்னா வந்து இந்த மாதிரி சொல்றீங்க? போயிட்டு சொல்லிடு மணிமேகலா உங்க அம்மா கிட்ட. அக்கா இருக்கட்டும், இதுல என்ன இருக்கு? நீங்க வந்து உங்க மாமா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட நீங்க எங்க அண்ணா ஏத்துக்கலாம், அது வரைக்கும் நாங்க காத்துன்னு இருக்கோம். ஐயோ உன்கிட்ட என்ன சொல்லி புரிய வைப்பேன் எனக்கே ஒண்ணும் புரியல. இதை பத்தியே பேச வேணாம். எங்க வீட்டுல என்ன நடக்குன்னு எனக்கே புரியல. ஏத்துக்கலாம் ஏத்துக்காம போலாம், இல்ல ஏத்துக்கிட்டா கூட என்ன வற்புறுத்துவாங்க. நீ சொன்னா கேட்க மாட்டேங்கிற. நானே போயிட்டு ஆண்டி கிட்ட சொல்றேன் நானு. அக்கா நில்லுங்க நில்லுங்க, எதுவும் நீங்க போயிட்டு சொல்ல தேவையில்ல, இருங்க. மணிமேகலை நீ சும்மா இரு. நீ மாதிரி எதுவும் விவரம் புரியாம பேசிட்டு இருக்க நீ. நமக்கும் வந்து சூர்யாவை பிடிச்சிருக்குதான், இருந்தாலும் சரஸ்வதி ஒத்துக்கணும், சரஸ்வதி வீட்டுக்காரர் ஒத்துக்கணும், இவங்கெல்லாம் ஒத்துக்கணுமே. நம்ம பேசலாமா வேணாமா? இல்ல ஒரு வாரத்தை சரஸ்வதி கிட்ட பேசிட்டு அப்புறமா பேசலாமா?
அம்மா அலமேலம்மா, என்னம்மா திடீர்னு குனிஞ்சிட்டீங்கம்மான்னு பேசிட்டு இருக்கீங்க? என்ன பார்த்து பேசுங்களேன் எதா இருந்தாலும். அம்மா காமாட்சி, அது ஒண்ணு இல்லம்மா, என் சொந்தத்துல நிறைய பொண்ணுங்க இருக்கிறாங்க. அதான் எந்த பொண்ணை ஏதாவது உங்க பையனுக்கு முடிச்சு வைக்கலாமா நான் பேசி யோசிச்சுட்டே இருக்கேன் நான், வேற ஒண்ணும் இல்லம்மா. சரி, இதான் சரியான நேரம், இப்ப கேட்டுரும். அம்மா அலமேலம்மா, உங்க சொந்தத்துல ஏதாவது பொண்ணு இருந்தா என் பையனுக்கு கட்டி கொடுப்பீங்களா? இதுல என்ன காமாட்சி இருக்குது? சொந்தத்துல எனக்கு நிறைய பொண்ணுங்க இருக்கிறாங்க. ஓ பையன் நல்ல பையன் தானே, அவனுக்கு கட்டி கொடுக்கறதுல எனக்கு என்ன பிரச்சனை ஆக போகுது? நான் அப்புறமா பேசிட்டு உன்கிட்ட சொல்லவா? அம்மா, அப்ப உங்க சொந்தத்துல இருந்து பொண்ணை என் பையனுக்கு கொடுக்கறதுல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? கொடுப்பீங்கல்ல? கொடுப்பேன் காமாட்சி, இதுல என்ன இருக்குது? அம்மா, நான் ஒண்ணு சொல்லுவேன், நீங்க எதுவும் கோச்சிக்க மாட்டீங்களே? சொல்லு காமாட்சி, நான் என்ன கோச்சிக்க போறேன்? இவ்வளவு நேரம் நல்லபடியா தான் பேசிட்டு இருந்தேன். நீ என்ன என்ன கோவப்படுற மாதிரி அதை சொல்ல போற நீ? நான் ஏன் கோச்சிக்க போறேன் சொல்லுமா? அதுக்கு இல்லம்மா, எனக்கு பேசுறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, அதான் யோசிச்சுட்டே இருக்கிறேன், மனசுக்குள்ளேயே வச்சிருக்கிறேன், பேசலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருக்கிறேம்மா நானு. சரி சொல்றேம்மா, கேளுங்கம்மா, பொறுமையா கேளுங்க, எதுவும் நினைச்சுக்காதீங்க. நான் இது ஒரு சாதாரணமா தான் சொல்றேன், நீங்க விருப்பப்பட்டா செய்யலாம், செய்யாமலே போலாமா? ஆட என்னம்மா காமாட்சி, ஏன் அப்படி இருக்கிற? சொல்லுமா இருந்தாலும். அம்மா, நாங்க 3 பேருங்க கிளம்பி வந்திருக்கிறோம்ல, பூமாரிய சும்மா பார்த்துட்டு போவதுக்காக வரல நாங்க. அது வந்து அம்மா அலமேலம்மா, நாங்க பூமாரிய பார்த்துட்டு மட்டும் போறதுக்காக வரல. உங்க வீட்டு பொண்ணு பூமாரிய எங்க வீட்டுக்கு மருமகளா அனுப்புறீங்களான்னு கேட்க தான் வந்திருக்கோம். காமாட்சி, என்ன காமாட்சி சொல்ற? கொஞ்சம் புரியுற மாதிரி விளக்கமா சொல்லு. அம்மா, அது ஒண்ணுமில்ல, உங்க பொண்ணு பூமாரி எங்க வீட்டுக்கு வந்து தங்கியிருந்தால, அப்ப என் பையன் சூர்யாவுக்கு, எங்களுக்கு சூர்யாவுக்கு மட்டும் இல்ல எங்க எல்லாருக்குமே பூமாரியை பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் சூர்யா என்கிட்ட சொன்னான், இந்த மாதிரி பூமாரியை வந்து விரும்புறமா, எனக்கு வந்து சேர்ந்து வாழணும்னு ஆசையா இருக்கு பூமாரி கூட, நீ வந்து பொண்ணு கேளுமான்னு சொன்னான். அதனாலதான் இங்க வந்திருக்கிறோம். காமாட்சி, ஐயோ ஐயோ, என்னால நம்பவே முடியல. நானே இதை பத்தி தான் நினைச்சிட்டே இருந்தேன். இப்ப குனிஞ்சிட்டு இருந்தேன், வேற என்ன நினைச்சு நினைக்கிறேன்? இதை பத்தி பேசலாம் நானே நினைச்சிருந்தேன், பார்த்தா நீங்களே பேசுறீங்க. ஐயோ ஐயோ, எப்படி ரெண்டு பேருக்கு பொருத்தமா இருக்கு பாருங்களேன். அம்மா, என்னம்மா சொல்றீங்க? நீங்களும் இதை பத்தி தான் நினைச்சீங்களா? நான் இதை சொன்னதுக்கு அப்புறம் நீங்க என்ன சொல்லுவீங்க? ஏதோ கோவமா பேசுறீங்களா? ஏதாவது எனக்கு வந்து வருத்தப்படுற மாதிரி ஏதாவது வார்த்தையில சொல்றீங்களான்னு பார்த்தேன் நானு. பார்த்தா நீங்களும் இதான் யோசிச்சீங்களா? ஆமா காமாட்சி, உன் வீட்டு பையன் சூர்யாவும் நல்லா வேலைக்கு போறான், நல்லா பையனா இருக்கிறான். நீங்க எல்லாம் நல்லபடியா பேசுறீங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் பூமாரி பிடிச்சிருக்கு. நாங்களும் பூமாரிக்கு நல்ல மாப்பிள்ளையா தேடலாம் தான் இருந்தோம். சரி, உங்க வீட்டுல கட்டி கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னு நான் நினைச்சிட்டே இருந்தேன், நீங்களே கேட்டீங்க. சரிங்கம்மா, என்னமோ ஏதோ நினைச்சிட்டு இருந்தேன் நானு. பரவாயில்ல, நல்ல மனசு உள்ளவங்களா இருக்கீங்க நீங்களும். பரவாயில்ல, பூமாரி தான் அப்படி இருக்கான்னு பார்த்தா உங்க குடும்பத்துல எல்லாருமே நல்ல மனசு உள்ளவங்களாவே இருக்கீங்க. ஐயோ, ரொம்ப சந்தோஷமா சந்தோஷம். அப்புறம் என்ன சொல்லுங்க, உங்க வீட்டு பொண்ணு பூமாரி எங்களுக்கு தரீங்களா?
காமாட்சி, நீ சொல்றதெல்லாம் சரிதான், எனக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு பூமாரி உங்க வீட்டு கட்டி கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷம், எனக்கு பரிபூர்ண சம்மதம். ஆனா பொண்ணை பெத்தவன் நான் இல்லையே, பூமாரிக்கு நான் அத்தை, பொண்ணை பெத்தவன் சரஸ்வதி, அவங்க அப்பா அவங்க அண்ணன்லாம் இருக்காங்க. அவங்க அப்பாவும் அண்ணனும் வெளிநாட்டுல இருக்காங்க. அவங்க எல்லாம் ஒரு வார்த்தை கேட்டு தானே சொல்ல முடியும். நான் எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லியிருக்கல, நான் சரஸ்வதி கிட்ட சொல்றேன், பேசுறேன், என்ன முடிவுன்றதை நாங்க அப்புறமா சொல்றோம். அக்கா அப்புறம் என்ன, நீங்க தடுக்கணும் தடுக்கணும் சொல்லிட்டு வந்தீங்கல்ல, அம்மா சொல்லிட்டாங்களே, இப்ப என்ன பண்ண போறீங்க? சரிங்கம்மா, நான் ஒண்ணும் சொல்ல, நீங்க பொறுமையாவே பதில் சொல்லுங்க. நீங்க சரஸ்வதி உங்க நாத்தனார் கிட்ட பேசுங்க, அவங்க வீட்டுக்காரர்கிட்ட பேசுங்க, உங்க அண்ணன் கிட்ட பேசுங்க, எல்லார்கிட்ட பேசிட்டே நீங்க முடிவு சொல்லுங்க. ஒன்னும் அவசரம்லாம் கிடையாது. பூமாரி கூட கொஞ்சம் பொறுமையா தான் கல்யாணம் பண்ணிக்க போறான்னு சொல்லியிருந்தாலும் பொறுமையாவே பேசிக்கலாம். இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடணும்ல, நீங்க வேற ஏதாவது மாப்பிளைய பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கடைசி நேரத்துல சொன்னா அது நல்லா இருக்காதுல, அதுக்கு தான் முன்கூட்டியே சொல்றோம். இந்த மாதிரி உங்க வீட்டு பொண்ணை எங்களுக்கு கேட்கறோம், நீங்க என்னவோன்றதை முடிவு பண்ணிட்டு பேசிட்டு சொல்லுங்க. நாங்க பேசிட்டு என்ன முடிவுன்றதை நான் உங்களுக்கு சொல்றோம் காமாட்சி. அத்தை அத்தை சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, வந்தவங்களுக்கு எல்லாரையும் சாப்பாடு போடுங்க. என்ன நான் சாப்பாடு எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருக்கேன், நீங்க சாப்பாடு போட்டு பரிமாறுங்க எல்லாருக்கும். ஏன்டி கலா, வந்தவங்களுக்கு சாப்பாடு பரிமாறுறது உனக்கு என்ன வேலை? எங்க போற நீ? சாப்பாடு செஞ்சு வச்சுட்டா போதுமா? இவ்வளவு பேர் 3 பேர் வந்திருக்காங்க, உங்களுக்கு சாப்பாடு போடுறது யாரு? போயிட்டு சாப்பாடு போடல எல்லாருக்கும். அத்தை மாமா வர நேரம் அவருக்கு சாப்பாடு பண்ணணும்ல, இப்ப நேரத்துக்கு மாமா வந்துருவாரு, அவருக்கு உள்ள ரூமுக்கு எடுத்துட்டு போன சாப்பாடு, அவருக்கு போய் சாப்பாடு பரிமாறணுமா இல்லையா? அதனாலதான் நாங்க போறேன், நான் ஒண்ணும் எங்கேயும் போல அத்தை. ஓஹோ, முருகேசன் வர நேரமா? சரி சரி, அவர் ரூம்ல தான் உட்காந்து சாப்பிடுவாருங்களா, வர மாட்டாரு. சரி சரி, அங்க கொல்லையில வேலை செஞ்சு ஜாஸ்தியா வருவான், அவனுக்கு சாப்பாடு எடுத்துமே ரூம்ல கொடு, போ போ. சரிங்க அத்தை, எல்லாம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, என்ன எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கோம், சாப்பாடு போறது மட்டும் தான் வேலை. என்ன அந்த உங்க பெரிய மருமக திவ்யா இருக்கால, அவன் எல்லாரையும் பரிமாற சொல்றேங்க அவளை. சரி சரி போ, என்ன சாப்பாடு பரிமாறதானே, அது என்ன பெரிய வேலை, நாங்க செஞ்சுக்கிறோம், நீ உள்ள போ. அம்மா அலமேலம்மா, இது யாரு? இது உங்க ரெண்டாவது மருமகளா? ஆமா காமாட்சி, என் ரெண்டாவது பையன் இருக்கால முருகேசன், அவன் பொண்டாட்டி தான் இவ, பேரு கலா. நல்ல பொண்ணாதான் இருக்கிற மாதிரி தெரியுது. என்ன சொந்தமா என்ன இரவா? இல்லம்மா காமாட்சி, சொந்தம்லாம் கிடையாது, வெளியில இருந்து தான் வந்திருக்கா. என் மூத்த பையன் இருக்கிறான்ல கதிரேசன், அவனுக்கு தான் என் சொந்தத்துல என் நாத்தனார் பொண்ணை கட்டி வச்சான், திவ்யா அவ பேரு. இவன் வந்து முருகேசன் லவ் பண்ணானா இந்த பொண்ணை, சரின்ட்டு அவன் ஆசையை கெடுக்க வேணாம் சொல்லிட்டே கட்டி வச்சது. ஓஹோ, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா? சரிம்மா சரிம்மா. சரி, பேசிட்டே இருக்கிறேன் காமாட்சி, நீ வா, உனக்கு சாப்பாடு பரிமாறோம், சாப்பிடுங்க வாங்க. இப்பயே மணி ஆயிடுச்சு, அப்ப நீங்க ஊருக்கு வேற கிளம்பி போகணும்ல, வாங்க வாங்க. முருகேசா, நீ என்ன பண்ற? இப்ப பாய விடுக்கலாம் தண்ணி, அது பாஞ்சதுக்கு அப்புறம் நீ ஒரு சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் கொஞ்சம் படுத்து தூங்கலாம்னு இருக்கேன் நானு. நீ என்ன பண்ற, ஒரு 4 மணிக்கா போயிட்டு அந்த வாய்க்கால மாத்தி அந்த இன்னொரு பக்கம் இருக்குல்ல அதுக்கு பாய்ச்சிருவேனே. சரிங்க சரிண்ணே. அதுக்கப்புறம் வாய்க்கா இருக்குல்ல அதை மாத்தி விட்டு அது எவ்வளவு நேரம் ஆகணும்? அதுக்கப்புறம் மோட்டர் நிறுத்திடுவா. இல்ல இல்ல, மோட்டர் நிறுத்திடாத. 4 மணிக்கு போயிட்டு அந்த பக்கமா மாத்தி விட்டுரு மடைய. அதுக்கப்புறமா ஒரு 8 மணிக்கு திரும்ப நைட்டு போ. நைட்டு போயிட்டு இல்ல நான் கூட போறேன் வச்சுக்க, நானே கூட நைட்டு போறேன். நீ சாயந்தரம் மட்டும் போயிட்டு அதை முடிச்சுட்டு வந்துரு. நான் நைட்டு 8 மணிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் மாத்தி விட்டு அப்புறம் 10 மணிக்கா போயிட்டு தான் வந்து மோட்டர் ஆஃப் பண்ணும். அது வரைக்கும் தண்ணி பாயிட்டான். என்ன மழை வர மாட்டேது, ஒண்ணும் வர மாட்டேது, நம்ம எல்லாம் பயிரெல்லாம் வீணாயிடும் தண்ணி இல்லாம. என்ன கொஞ்சம் நேரம் பார்க்காம போயிட்டு வந்துட வேண்டியதான். உனக்கு சிரமம் தான் சொல்லி நான் கூட போயிட்டு வந்துடுறேன். மறந்துடாதா, நான் சாப்பிட்டு தூங்க போறேன் நானு. அடா, இதுல என்னென்ன சிரமம் இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் போயிட்டு பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். அப்புறம் ஆ சொல்லுடா முருகேசா, அப்புறம் என்ன சொல்லு. அது ஒண்ணும் இல்லண்ணா, அங்க எல்லாத்துலயும் பயிர் வச்சிருக்கோம். சரி, அங்க ஒரு 6 ஏக்கர் இருக்குல்ல, அதை பயிர் வைக்காம அப்படியே கிடக்குது, அதுல என்ன போடலான்னு இருக்கே நீ? ஆமா ஆமா, அது பயிர் வைக்கிறது கிடையாது. எப்பயுமே அந்த இடத்துல நான் பயிர் வைக்க மாட்டேனே. இந்த நம்ம மாட்டுக்கு மஞ்சள் புள்ளி தேவைப்படுதுல, அது அந்த இடத்துல தான் பயிரிட்டு அதை வந்து அடுத்த இடத்துல வந்து மாட்டுக்கு போடுவேன். ஏன்னா எல்லா இடத்துலயும் பயிரை போட்டு அது நம்ம மாட்டுக்கு தீனி இல்லாம போயிடும்ல, அந்த இடத்துல நான் மஞ்சள் புள்ளி போடுவேன்டா. இப்பதான் முடிஞ்சிருக்கு, அடுத்து இப்ப திரும்ப போடணும். நான் அதுக்கு அந்த இடத்த விட்டு வச்சிருக்கேன் நானு. ஓ அப்படியாண்ணா, நான் கூட என்ன பயிர் வைக்காம வேஸ்டா கிடக்குது அந்த பையன்லாம் ஏதாவது வைக்கலாமா நான் யோசிச்சுட்டு இருந்தேன் நானு. சரி சரி, மஞ்சள் மல்லி போட போறியாங்க? சரி நான் போட்டுறேன் போட்டுறேன். ஆ ஆ நல்லா கேள்வி கேட்கறேன். இதே மாதிரி நல்லா பிக்கப் ஆகி கூட வா, நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோ. நான் என்ன சொல்றேன் எல்லாத்தையும் கத்துக்கணும். ஒன்னும் தீனி போடுறதுக்கு அளவு, மருந்தோட அளவு எல்லாத்தையும் நான் சொல்றேன், எல்லாத்தையும் கத்துக்கோ. என்ன பண்றது, உன்கிட்டயே எங்கே இருந்தேன்னா எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருப்பேன். நான் ஒண்டியே எல்லாத்தையும் பாத்துக்க. இப்ப நீ வந்ததுக்கப்புறம் உன்கிட்ட கொஞ்சம் பாதி பொறுப்பு ஒப்படைக்கிறேன். இருந்தாலும் உனக்கு கொஞ்சம் தெரியாம இருக்கு, நான் எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணு சொல்லி தரேன். சரி இப்ப எதுவும் கேட்காத, பசிக்குது ரொம்ப, வா மணி இப்ப 2 ஆயிடுது, வா போய் சாப்பிடுவா. ஆ சரிண்ணே சரிண்ணே, எனக்கு தான் பசிக்குது, வாங்க வாங்க போய் சாப்பிடுவோம். டேய் முருகேசா, என்னடா இது வாசல்ல செருப்பா கிடக்குது? என்ன இது, ஒரு லேடி செருப்பு ரெண்டு பேர் இருக்கு, ஒரு ஜென்ஸ் இருக்கு. என்ன இது, யார் வந்திருக்கா நம்ம வீட்டுக்கு? ஆமாண்ணா, என்ன இது செருப்பா இருக்கு? நம்ம வீட்டுக்கு யாரும் வரேன்னு சொல்றதே இல்லையா? நம்ம வீட்டுக்கு வரதுனா கூட யார் வர போறா? எல்லாரும் இங்க தானே இருக்கான், யார் இது புதுசா இருக்கிறாங்க? ஏண்டா முருகேசா, இந்த செருப்புலாம் பார்த்தா உன் மாமியார் வீட்டுக்காரங்க தான் யாரோ வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். வேற யார் நம்ம வீட்டுக்கு வர போறா? என் மாமியார் வீட்டுக்காரங்கன்னா இங்கே தான் இருக்கிறாங்க, வேற யார் வர போறா? உன் மாமியார் வீட்டுக்காரங்க தான் யாரோ வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். உன் பொண்டாட்டி இருக்கிறாளா, அவங்க வீட்டு ஜனம், அவங்க அப்பா அம்மா தங்கச்சி எல்லாம் இருக்கிறாங்களா, அவங்க தான் யாரோ வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன விஷயமா வந்திருப்பாங்கன்னு தெரியல. அட இல்லண்ணா, என் மாமியார் வீட்டுக்காரங்க வரானா எனக்கு தெரியாதா? என் பொண்டாட்டி என்கிட்ட சொல்லியிருப்பாளே. இது யாரே தெரியல, நீ வேற. இந்த செருப்புலாம் பார்த்தா எங்க மாமியார் வீட்டு ஜனம் மேல தெரியுது. இல்ல இல்ல, இது சொல்லியிருந்தா முன்கூட்டியே சொல்லிட்டு வருவாங்க. இது வேற யாரோ வந்திருக்காங்கண்ணே. முருகேசா சொல்றேன்னு கோச்சுக்காத, நீ உங்க மாமியார் வீட்டு ஆளுங்க இல்லைன்னு சொல்லும் போதே எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது. இந்த செருப்புலாம் பார்த்தா கொஞ்சம் காஸ்ட்லியான செருப்பு மாதிரி தெரியுது. உன் மாமியார் வீட்டு ஜனம் யாரும் இந்த மாதிரி காஸ்ட்லியான செருப்பு போட மாட்டாங்கன்னு சொல்ல வர மாதிரி இருக்கு. அப்படியா? அதை வச்சுதான் சொல்றேன் என்ன? அண்ணா நீ சொல்றது கூட கரெக்டு தான். என் மாமியார் வீட்டுக்கு ஆளுங்க யாரும் இந்த மாதிரி காசு இல்லையான செருப்பு போட மாட்டாங்க தான். நான் அதை வச்சு சொல்ல. செருப்புலாம் பார்த்தா கொஞ்சம் ஒரு மாதிரி சின்ன செருப்பு மாதிரி இருக்குது, அதான் அவங்க வீட்டுல யாரும் போட மாட்டாங்கன்னு சொல்ல வந்தேன் நானு. வேற ஒண்ணும் இல்ல. சரி சரி, ஏன் இங்கே நின்று பேசிட்டு இருப்பானே, உள்ள போனா யார் வந்திருக்காங்கன்னு தெரிய போகுது. வா நான் உள்ள போய் பாப்போம். டேய் முருகேசா, நான் ஏதோ விளையாட்டுக்கு தான் சொன்னேன், காசுல செருப்புலாம் உங்க மாமியார் வீட்டு ஜனங்க போட மாட்டாங்கன்னு. நீ வேற உன் பொண்டாட்டி கிட்ட சொல்ற போற. நீ என்ன எல்லாத்தையும் உன் பொண்டாட்டி கிட்ட சொல்ற மாதிரி நான் சொன்னதையும் சொல்ற போறேன்னா அப்புறம் தங்கச்சி நான் கோச்சுப்பா. நீ ஏன் சொல்லிட்டா நான் சொன்னேன்னு என்ன? அண்ணா எனக்கு தெரியுண்ணே, என் பொண்டாட்டி கிட்ட சொன்னா என்ன நடக்கும் எனக்கு தெரியும். நான் ஏன் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன், நீ பயப்படாதண்ணே. ஆ சரி சரி நம்புறேன் நானு. நீ மானே சொல்லிவிட போற, அப்புறம் உன் பொண்டாட்டி என்கிட்ட வந்து சண்டை போட ஆரம்பிச்சிருவான்னா. ஏற்கனவே நம்ம ரெண்டு பொண்டாட்டிங்க இடையே சண்டை வந்து நிற்குதே, ஒத்து வர மாட்டுதே. இதுல வேற நீ யாரைய சொல்லி வச்சுனா அவ்வளோதான், ரெண்டு பேரும் அடிச்சு மாஞ்சிருவாங்க. அப்புறம் எனக்கு உன் பொண்டாட்டிக்கு சண்டை வந்த மாதிரி ஆயிடும். என்ன நம்ம எல்லாம் அந்த வீட்டுல ஒத்துமையா இருக்கிறது பல பேருக்கு பிடிக்க மாட்டுது. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு ஊர் ஜனங்கெல்லாம் பார்த்துன்னு இருக்கிறாங்க. இருக்கும்போது சண்டை வெளியே வரைக்கும் வந்துட போதுங்கண்ணா.
ஆமாண்ணே ஆமாண்ணே, நீ சொல்றதுங்க கரெக்ட் தான். நிறைய பேர் கண்ணு படுறாங்க. எப்படி உங்க வீட்டுல எத்தனை பேர் எல்லாம் ஒத்துமையா இருக்கிறாங்க? நம்ம அம்மாவும் நம்ம அத்தை நாத்தனாருங்க, இவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒத்துமையா இருக்கிறாங்க? மருமவ ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஒரு ஒரு குழந்தைனார் இருக்கிறான், இத்தனை பேர் இருக்கிறாங்க, எல்லாம் எப்படி ஒத்துமையா இருக்கிறாங்க? சந்தியா வேற ஏதோ உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி சண்டை போறது இல்லையா? எல்லா விஷயம் வெளியே தெரிஞ்சு எப்படி எல்லாம் ஒத்துமையா இருக்காங்கன்னு பார்த்துன்னு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல சண்டை வந்துட போகுது. ஏதோ ஒரு அளவுக்கு நம்ம எல்லாரையும் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கிறோம். நம்ம இங்க வந்து எல்லாரையும் அனுசரிச்சு போறதுனால தான் எல்லாம் ஒத்துமையா போகுது. நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கணும்னு வச்சுக்க, எல்லாரும் இங்க வீடே ரெண்டாயிடும். சரி சரி, அதை பத்தி பேச வேணாம், வா வா உள்ள போவோம் நம்ம.